ஏன்னா கல்லவே கரைச்சி வெளியில் இறக்குது இல்லை, அதே சமயம் கிட்னிலையும் சுத்தப்படுத்தும்.
ம். ம்.
அடுத்தது உங்களுக்கு அதே இது கிட்னி உங்க ரொம்ப இதாக வேணும் அப்படின்னீங்கன்னா இங்கே பாருங்கள், கிட்னிக்கு வந்து இதுதான் மூக்கிரட்டை, மூக்கிரட்டை கீரை.
ம். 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 ம்.
இங்கே பாருங்கள், இதில் வந்து பூ வருது, வயலட் பூ தெரியுதா?
ம். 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 ஆமா.
இதுதான், இது தரையில் தான் கிடக்கும்.
ம். ம்.
இதே ஐட்டம் சிலது மேலமாக வந்து இதே லெவலில் வரும்.
ம்.
அது சீமை மூக்கிரட்டை, இது நாட்டு மூக்கிரட்டை.
ஓ! ஓ!
இப்போ இதுதான் ரோடுகள் எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்து போனீங்கன்னா கிடைக்கும்.
இது இந்த ரோடுகள்ல அப்படி இப்படி கிடைக்கும். ஆ. சரி, சரி. ஆ.
இப்போ இந்த இலைகளை மட்டும் நீங்கள் பறிக்கணும்.
சரி.
இலைகளை பறித்து நல்லா கழுகிருங்க, தண்ணியில் கொஞ்ச நேரம் போட்டு கழுகிட்டு நீங்கள் இதையும் அதே மாதிரி தான் 2 டம்ளர் தண்ணியை வச்சு இப்போ எத்தனை பேருக்கு வேணும்னாலும் நீங்கள் குடிக்கலாம்.
ம். ம். ம்.
ஏன் சொல்கிறேன்னா இது வந்து 108 வியாதிகளை போக்குது.
ஓ! இந்த மூக்கரட்டைங்கிறது.
சும்மா நீங்கள் ஒன்று சீரகம் மிளகு குக்கு அது இதுவும் போடாதீங்க.
சரி, சரி.
வெறும் தண்ணியில் இந்த இலைகளை எல்லாம் பறித்து ஒரு கைப்பிடி இலையை போடுங்க.
ம்.
ஒரு 3 டம்ளர் வைங்க, 2 டம்ளர் ஆகட்டும்.
சரி. ம்.
அப்படி கொதிக்க வச்சு வெறும் தண்ணி குடிங்கங்க.
ம்.
தொண்டை வலியிலேருந்து என்ன அரை மணி நேரத்தில், 1 மணி நேரத்தில், 3 மணி நேரத்தில் சாயங்காலத்துக்குள்ளே வியாதி போகுதுங்க.
ஓ!
அந்த அளவுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும்.
இப்ப 1 லிட்டர் தண்ணிய காய்ச்சி வச்சு, குடும்பத்தில இருக்கிற எல்லாருமே 1 டம்ளர் குடிக்கலாம்.
இப்போ கை கால் வரலேன்னு இருங்க, எல்லாரும் குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, ஓகே. அதுக்கு எவ்ளோ கிராம் இல போடணும் சிஸ்டர்?
அடுத்தது இப்போ அதான் சொல்கிறேன், ஒரு கைப்பிடி அளவுக்கு இலையை எடுப்பீங்க, 3 டம்ளர் தண்ணி வைங்க, அதை வந்து கொதிக்க வைங்க.
ஒரு கைப்பிடி அளவு. சரி. ஆ.
எல்லாமே தண்ணி கொதி வந்து கொதிநிலை வந்த ஒரு படம் இலையை போடும்.
சரி, சரி.
முதல்ல எல்லாம் வேலை முடிஞ்சிருச்சுன்னு போட்டு எல்லாம் ஒன்றா வச்சிடாதீங்க.
பண்ணக்கூடாது.
சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்களுடைய வைத்தியங்களில் எப்படி அது நம்மளை சுத்தப்படுத்துது, நம்மளை ஹெல்ப் பண்ணுங்கிறது வந்து இதில் ஹவு அப்படிங்கிறத.
ம். ஓகே. ஓ!
ஈவன் டீ போடும்போது நீங்கள் தண்ணியை சூடாகாமல் கொதிக்காமல் நீங்கள் டீ தூள் போடக்கூடாது.
ஓ! சரி, சரி, சரி.
டீயாக வீட்டில் போடுறீங்க, அந்த இதுவுமே ஆகாது.
ஆமா.
எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, டீ தூளையும் போட்டு என்ன இஞ்சியை போட்டு ஏலக்காயை போட்டு எல்லாம் பாலையும் ஊற்றி ஒன்றா வச்சு ஒரு கொதி, அவ்வளோதான்.
ம். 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 ஆமா. அப்படி செய்யக்கூடாது.
அது ஆகவே ஆகாது.
ஆ.
சரிங்களா?
சரி, சரி.
இதுதான் வந்து உங்களுக்கு டீயை குடித்தா பிரச்சனை வர்றதுன்னு அர்த்தம். ஓ, நீங்கள் 8 டீக்கு ஒரு நாளைக்கு குடிக்கிறவங்களா இருந்தால் ஹீமோகுளோபின் திருடுன்னு சொல்லுவாங்க.
ஓகே, ஓகே. ஆமா.
ஆனால் அதே டீயை நீங்கள் வந்து இஞ்சி பால் நல்லா தண்ணி கொதித்த பிறகு டீ தூளை போட்டுட்டு அப்புறம் இஞ்சியை தட்டி போட்டு ஏலக்காய் போடுறதான் போடலாம்.
ஆ. ஆ. ஆ.
இதே ஏதோ ஒரு பட்டையும் லவங்க பட்டையும் போட்டிங்கன்னா இதுதாங்க best decoction, best tea.
ம். Okay.
பால் ஊற்றாமே நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா அது கிட்னியை சுத்திகரிக்கும்.
குடிச்சிங்க. ஆ. ஓ my God!
இதெல்லாம் கிட்னிக்கு நிறைய காரியங்கள் இருக்குது. யாரும் அதுக்கு தகுந்த மாதிரி சொல்கிறத செய்யாதனால தான் தெரிஞ்சு செய்யாமல் இருக்காங்க.
ஆ. இப்ப நீங்க சொல்றது நல்ல விழிப்புணர்வு பதிவா இருக்கு.
அப்போ
ஸோ நிறைய பேர் வந்து இது மக்களே நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்ப சிஸ்டர் சொல்ற மாதிரி நம்மளோட டீ வைக்கிறது எப்படி, அந்த மாதிரி இந்த இலைகள் தழைகள் வந்து எவ்வளோ மூலிகைத்தன்மை இருக்கு, அந்த மூலிகைத்தன்மை எப்படி யூஸ் பண்றதுன்னு சிஸ்டர் சொல்ற மாதிரி நீங்க கேட்கும்போது நம்மளுடைய உடல் வந்து பலப்படுத்துது.
ஆமாம்,
தேவையில்லாத கழிவுகள் நம்ம உடல் விட்டு வெளியில போகுது. அதுவும் தாண்டி அது நமக்கு கழிவுகள் வெளியே போய் நம்ம வந்து நம்ம உடல் பலப்படும் போது, வலுப்படும் போது வியாதிகள் குணமாகி நம்ம வந்து நல்லா இருக்கலாம் அப்படிங்கறது இந்த காலத்துலயும்.
வியாதி குணமாகுது.
அதாவது நம்ம வந்து அக்ரிகல்ச்சர்ல விவசாயத்துல நிறைய கெமிக்கல்ஸ் உணவு சாப்பிட்றோம்.
எல்லாம் கெமிக்கல்ஸ்.
ஆனா அந்த கெமிக்கல்ஸை சுத்தப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி கீரைகள் நமக்கு மருத்துவ குணமிக்க கீரைகள் இருக்குன்னு சிஸ்டர் வந்து பிரிட்டோ நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு விஷயங்களும் நம்ம கேட்கும் போதே ஆச்சரியமா இருக்கு.
இந்த ஒரு செகண்டு இங்கே பாருங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஒரு கீரை குடிக்கிறதுனால 108 வியாதிகளை நம்ம போக்குறோம், நம்ம உடம்பிலேருந்து போகுது.
108 வியாதிகள் போகுது இந்த ஒரு கீரையில.
அப்போ நமக்கு என்னென்ன வேண்டாதது இருக்கோ அத்தனையுமே இதுக்கு கிளியர் பண்ணும் உடம்புல. இப்போ சளி இருக்கனாலும் சரி, எபவ் ஆல் ஒரு கைகால் வரலேன்னு வைங்க, ஒரு பேராலிசிஸ் அட்டாக் வர்றவங்களுக்கு இந்த இதை மார்னிங் அண்ட் ஈவினிங் சூப் வச்சு கொடுங்க, அவங்க எழுந்திரிச்சிருவாங்க.
உடம்புல இருக்கிற டாக்ஸின்ஸ், கெட்ட டாக்ஸின்ஸ். ஆ. ஆ. ஓ.
அதே இது நான் அக்குப்ரெஷரில் என்ன பண்ணுறேன்னா, இங்கே ஒரு பாயிண்ட்டும் கொடுப்பேன், அடுத்தது பிரெயினுக்குள்ளே பாயிண்ட்டும் கொடுத்து இதையும் கொடுத்து அவங்க இதை சொல்கிறீங்கங்க.
ஓகே ஓகே. ஓ, இதோட ஜாயின் பண்ணி அக்குப்ரெஷரும் கொடுப்பீங்க. ஆ. ஆ.
இதே துறையூரில் போய் நான் கிளாஸ் எடுக்கிறேன்.
ஆ.
வெறும் 10வது படித்த லேடிஸு ஒரு ட்ரஸ்ட்டு மூலமாக அவங்களுக்கு அக்குப்ரெஷர் கிளாஸ் எடுத்து ட்ரீட்மெண்ட்டுக்காக அவங்களெல்லாம் எவ்ரி மந்த் ஒரு 6 மாதம் போயிட்டு வந்தேன்.
சரி. சரி சரி. ஆ.
ஒரு மாதம் 2 நாள் கிளாஸ்.
ஆ. Okay okay.
அப்படி இருக்கும்போது அந்த ட்ரஸ்ட்டில் வேலை செய்கிற பொண்ணுடைய மதர் இன் லா அவங்களுக்கு 60 வயசு கூட இல்லை.
ம். சரி சரி.
ரைட் சைடு பேராலிசிஸ் வந்து நம்ம திருச்சி கேஎம்சியில் தான் அட்மிஷன், 1.5 லட்சம் செலவு பண்ணி கடைசியில் ஒன்றுமே இல்லைன்னு வீட்டில் ஒண்டி போட்டாங்க.
ம். சரி சரி சரி.
நீ செத்தாலும் பரவாயில்லைன்னு போட்டாங்க.
ஓகே. ஆ.
இப்படி இருக்கும்போது என்னுடைய கிளாஸ் இந்த பொண்ணு அட்டன் பண்ணுது.
ஓகே.
சிஸ்டர் எங்கள் மாமியார் இப்படி இருக்காங்களே, நாங்கள் போய் செய்யலாமா, எனக்கு ஏதாவது சொல்லித்தரீங்களான்னு ஆசை.
ஆ. ஆ. ஓகே.
அதில் உடனே நான் இந்த பாயிண்டை சொல்லிக் கொடுத்து பிரெயினுக்கு சொல்லிக் கொடுத்து அனுப்பிவிட்டேன். அன்றைக்கெல்லாம் ரொம்பலாம் சொல்லிக் கொடுக்கல.
ஓ, சரி சரி. இப்போ பிரெயினுக்கு என்ன பாயிண்ட் இது நீங்கள் இப்போ சொல்லுங்க பார்க்கலாம்.
அது இது இங்கே இருக்குது, இது இம்யூனிட்டி பாயிண்ட்.
ஓகே, இது வந்து ஹியூமினிட்டி பாயிண்ட்டு.
சரிங்களா? வலிக்குமே உங்களுக்கு?
கொஞ்சம் வலிக்குது. இப்போ நம்மளுடைய வலது கையில் முழங்கால் கிட்ட ரெண்டு கைகளையும் செய்யலாம்.
இருங்க. ஒன் not வலது கை, இது 2 கையிலையும் இருக்குது. அது மாதிரி பிரெயின் சம்மந்தப்பட்ட பிரெயினில் பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி எல்லாமே நமக்கு இந்த பெருவிரல் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இது இப்படியும் கொடுத்துக்கலாம்.
ஓ.
இப்படி வச்சு இந்த மாதிரி ஒரு 2 மினிட்ஸ், 2 மினிட்ஸ், இதுவும் 2 மினிட்ஸ்.
ஆ. அது எத்தனை நிமிஷம்? ஒரு 2 நிமிஷம். ஓகே.
இதை கொடுத்துட்டு ஆமாம், இப்போ நீட்டி இருந்தாலும் சரி, இப்படி வச்சுக்கிட்டிங்கனாலும் இந்த இப்படியே வச்சுட்டும் கொடுக்கலாம்.
கை வந்து இப்படி நீட்டி இருக்கணும். ஆ. ம். Okay okay.
How to find out the place வந்து இப்படி வைக்கிறீங்க.
இந்த மாதிரி. ஓகே.
இங்கே பாருங்க, இப்போ இந்த ஆள்கட்டி வரல இங்கே வைங்க.
இப்படி வச்சுட்டு. ஓகே. நமக்கு நாமே.
இப்போ நீங்கள் எடுங்க. இப்போ நீங்கள் பெருவிரலால் அழுத்துங்க.
நமக்கு நாமே ட்ரீட்மெண்ட்டு. ஓகே.
கையை கீழே கொண்டு வாங்க. அப்படியே இதை பிடிச்சிக்கிட்டே கையை உள்ள கீழே கொண்டு வாங்க.
ஓகே.
இருங்க, இங்கே பாருங்கள், இப்படி வைக்கிறேன்.
ம். சரி.
என் ஆள்காட்டி வரல வச்சுட்டேன். இந்த கையை கீழே கொண்டு வரேன்.
ஆ. ஓ.
இப்போ பெருவிரலால் நான் அழுத்தம் கொடுக்குறேன். அப்படி கொண்டு வாங்க. இப்போ பெருவிரலால் அழுத்தம் கொடுங்க.
இப்படி. ம்.
அங்கே வலிக்குதா?
கொஞ்சம் வலிக்குது. அது தலை வரைக்கும் போகுதே.
போகுதா?
போகுது. ஆ.
இதுதான் நம்ம ட்ரீட்மெண்ட், புரிஞ்சுக்குங்க.
ஓகே.
அங்கே போய் என்னென்ன வேண்டாத்தோ அத்தனையும் அது போய் சரிப்படுத்தும்.
ஓ, அந்த கழிவுகள், toxins.
அப்போ Not only toxins, இப்போ அவங்க கைகால் வரலைன்னு சொல்லும்போது என்ன ஆகுது? குளோட்டு, இது போய் குளோட்டை கரைக்கும்.
ஆ. Oh my God.
அவங்க வந்து எழுந்திரிச்சு நடப்பாங்க. அந்த லேடி வந்து எழுந்திரிச்சு நடந்து பேச தொடங்கி என்னை அடுத்த மாதம் நான் போயிருக்கேன் துறையூர், அந்த லேடியை என்னை வந்து பார்த்து பேசி அவ்வளோ பேர்.
ஆ. ஆ. டெய்லி வந்து எத்தனை தடவை இது செய்யலாம்?
இது வந்து டெய்லி நோ நோ நோ, இது வந்து 2 minutes 3 times a day, அவ்வளோதான்.
அவ்வளோதான். 24 மணி நேரத்தில் 2 நிமிஷம் போதும்.
2 நிமிஷம் 3 நேரம்.
3 நேரம்.
ஆமாம், அதுதான் பய வேண்டியது.
ஓகே. இதுதான் வந்து நம்மளுடைய டோஸ். அதாவது பேராலிசிஸ் வந்து இருக்கவங்க கூட இந்த போகுது.
இப்போ அதை பண்ணும்போதே உங்களுக்கு தலைக்கு போதில்லை, அதையும் சொல்லுங்கள். எப்படி எனக்கு பாருங்கள், இம்மீடியட்டாக I could feel பிரெயினுக்கு போகிறது இங்கே உள்ளது.
O, எஸ் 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 எஸ். அந்த ப்ரெஷ் வந்து சிஸ்டர் இப்போ வந்து என்னோட கைகள் ப்ரெஸ் பண்ணுறாங்க.
இங்கே பாருங்கள், இன்டர்மீடியன்ட் ப்ரெஷர்
ஸோ அது 2 நிமிஷம், அது 3 வேளை செய்யணும்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கேருந்து என்னுடைய நரம்புகள் இங்கே வரைக்கும், எனக்கு கூட அந்த கீழே வண்டியிலேருந்து விழுந்தாலும் ஒரு பெயின் இருக்குது. பட் இவங்க பண்ணும்போது அந்த பெயின் இங்கே வரைக்கும் போகுது.
அந்த மட்டுங்கிற அது அதோட இங்கே எந்த கையிலையும் பாருங்கள்.
ம் ம் ம்.
பெயின் இருக்கா?
இங்கே கொஞ்சம் லைட்டாக தான் இருக்குது. இந்த கையில் தான் அதிகமான பெயினாக இருந்தது.
நோ நோ, அப்படி இல்லை.
ஆ ஆ ஆ இருக்கு.
பாருங்க, எனக்கு இங்கே ஃபீல் பண்ணலாம். அந்த கிருங்குது எனக்கு இந்த விரலில் உங்கள் ரத்த ஓட்டம், ரத்த ஓட்டம் கிருன்னு இந்த என்ன கரையான்கள் சாரையில் வந்து படலில் போகும் பாருங்க கிருன்னு, அந்த இது எனக்கு இங்கே ஃபீல் பண்ணலாம்.
ஆ ஆமாம். ஓ, உங்களுக்கு அந்த ப்ரெஷர் தெரியுது. ஆ ஆ ஆ ஆ ஓகே. ஆ ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி. ஆ ஓ ஓ ஓ ஓ. இப்போ சிஸ்டர் எனக்கு பாருங்க அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. இது தலை வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக வந்து
புரியுதா? இந்த மாதிரி இம்மீடியட்டாக நம்ம சுகப்படுத்துகிறோம். அப்போ எவ்வளோ தூரம் இன்னைக்கு அவ்வளோ அல்லல் படுறோம் அலோபதியில்.
சுகப்படுத்துறீங்க. ம் ஆமாம்.
ஸோ இதை ஈச் ஒன், நான் இன்னைக்கு இவ்வளோ பாடுபட்டு எல்லாருக்கும் சொல்கிறேன் அப்படின்னா, each one should become a doctor.
ம் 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 எஸ்,
ஒரு வீட்டில் 10 பேர் இருந்தால் 10 பேர் டாக்டராக தான் இருக்கணும்.
கண்டிப்பாக. அதாவது அவங்கவுங்களுக்கே அவங்கவுங்க வைத்தியம் பண்ணிக்கிறதுக்கு ஒவ்வொரு வீட்லேயும் நமக்கு நமக்கு நாமே வைத்தியம் பண்ணிக்கிற டாக்டராக இருக்கணும்னு சிஸ்டர் சொல்கிறாங்க.
ஏன் அப்படின்னா சின்ன விஷயம், ஒரு பல்லு வலி
இது ரொம்ப நல்ல விஷயம்.
நமக்கு நம்ம டாக்டர், மருத்துவர்.
ஸோ அது சிஸ்டர் இன்னொன்று சொன்னீங்க, இப்போ பிரெயின் நல்லா படிக்காத பிள்ளைங்களுக்கு கூட இப்போ பிரெயினை வந்து நம்ம தூண்டி விடலாமா? இப்போ நீங்கள் இப்படி செஞ்சீங்க.
ஏன் இதே இது வந்து எல்லா பிள்ளைகளுக்கும் பண்ணலாம்.
ஆ ஓகே.
சரியா? இதை வந்து 2 மினிட்ஸ் எதாக இருந்தாலும் அக்கு ப்ரெஷர் ஒன்லி 2 மினிட்ஸ், அதுக்கு மேலே செய்யக்கூடாது.
இப்போ நான் கைகளை ரெண்டு கை இப்போ விரித்து வச்சுருக்கேன்.
3 மினிட்ஸ்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம செய்யணும்.
இது நீங்கள் செய்யும்போது நீங்கள் தனியாக செய்யணும் இப்படி.
இப்போ நமக்கு நாமே செய்யும்போது இந்த விரல் வந்து இப்படி வச்சுட்டு இந்த கையால் இப்படி நமக்கு வந்து இப்படி அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு இப்படி சொல்கிறாங்க.
ஆமாம். அடுத்தது அதை செஞ்சுட்டு இப்படி எப்போ செய்தாலும் ஃபஸ்ட்டு
இப்போ வந்து ஆனால் விட்டு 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 ஒரு 2 நிமிடங்கள் அப்படி வந்து செய்யணும்.
கையை எடுக்கக்கூடாது.
ஆ ம் ஆ
கையை எடுக்காமல் இங்கே பாருங்கள், கையை எடுக்காமல் விரல் இங்கே வச்சுருக்கேன்னா அழுத்துறேன்.
சரி. ம்
நான் விரலைத்தான் எடுக்கிறேன் ஒழிய அந்த இடத்த விட்டு எடுக்கலை.
ஓ ஓகே ஓகே ஓகே.
இப்படியே தான் இன்டர்மிட்டன்ட் ப்ரெஷர்.
ஆ இப்படி.
ஓகே.
ம் ஓகே.
எது செஞ்சாலும் ஃபஸ்ட்டு லெஃப்டில் செஞ்சுட்டு ரைட்டுக்கு வரணும்.
ஓ my, சரி சரி சரி.
சரியா?
ஆ
அதே சமயம் பெராலிசிஸ் அட்டாக் வந்தவங்களுக்கு நான் என்ன செய்வேன், அவங்களுக்கு லெஃப்டில் பிரச்சனையாக இருக்கும், but I will start from the right.
ஆ ஆ Right, opposite சைடு.
ஏன் அப்படின்னா தெரியணும், not opposite side.
ம் Ah
Your right brain governs the left side of the body, left brain hemisphere governs the right side of the body.
okay. இப்போ வந்து வலது பக்க மூளை பகுதிக்கு நமக்கு செய்யணும்னா இடது பக்கம் வந்து நம்ம தொடங்கணும் அப்படின்னு சிஸ்டர் சொல்கிறாங்க.
அதனால அக்குப்ரெஷரில் இடது பக்கம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும். அது வந்து இப்போ பராலிசிஸ் அட்டாக்ல தான் அது.
ஓகே.
அல்லாதவங்க எல்லாருமே first start with the left, அப்புறம் நீங்கள் ரைட்டுக்கு வரலாம்.
Left. ஆ ரைட்டுக்கு வரும்.
இப்போ படிப்புக்குன்னு கேட்டீங்க, இது வெரி குட் கொஸ்டின்.
ஆமாம். ஆ ஆ
இன்றைக்கி உலகத்தில் வெரி பேட் ஹேண்ட் ரைட்டிங் பிள்ளைகளை 28 நாளையில் ஆட்டோமேட்டிக்காக சூப்பர் ஹேண்ட் ரைட்டிங்காக மாற்றலாம்.
ஓ my God, ரொம்ப சர்ப்ரைஸான விஷயமா இருக்கு. அது எப்படிங்க சிஸ்டர்?
இருங்க, அதான் இது மாதிரி போக போக நான் சொல்கிறேன்னா எக்கச்சக்கமான காரியங்கள் சொல்லலாம்.
ம்
அதுக்கு என்ன மெத்தடுனா பாருங்கள், இந்த இது வந்து சின்முத்திரைன்னு சொல்லுவாங்க யோகாவில்.
ம் ஆமாம், நான் யோகாவில் வந்து இது சின்முத்திரை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கேன்.
நல்லா 3 வேளை நீட்டி வைக்கணும்.
ம் ஆமாம்.
இதை வந்து நீங்கள் நல்லா இப்படி உட்காந்து உட்காருங்க, உங்கள் மடியில் வைக்கணும்.
ம் ம்
கை விரல் கீழே தரைக்கு போகக்கூடாது, கை விரல் மடியில் இருக்கணும்.
ம் ம்
இதுதான் இதுக்கு அடுத்த பேர் வந்து தியான முதிரை, ஞான முதிரை, படிப்பில் பிரகாசிக்க வைக்கும் முதிரை.
ம்
இப்படி இத்தனை பேர் இருக்குதுக்கு.
ம்
புரியுதுங்களா? ஓகே, இதுதான்.
ஓகே.
ஸோ எகெயின் ஐ சே, கையை இப்படி மடியில் வைங்க. இதில் 3 நீட்டிகிட்டு இருக்கணும். இதை தொடுங்க, நல்லா தொடுங்க, கொஞ்சம் லிட்டில் ப்ரெஷர், அவ்வளோதான்.
இடுப்பும் கழுத்தும் தலையும் நேராக இருக்கணுமா? தரையில் உங்கள் கால் இருக்கணும். இதுதான் மெத்தடு. How to sit அப்படிங்கிறது. இதை எத்தனை நிமிஷம் பண்ணணும் அப்படின்னா 5 மினிட்ஸ். பிள்ளைய முதல்ல செய்யலைன்னா 2 நிமிஷம் உட்காந்தாலும் போதும். சரியா? உங்கள் கண்ணை மூடி உங்கள் கை விரல் எப்படி வச்சுருக்கீங்க, உங்கள் மூச்சு நார்மல் பிரெத்தை நீங்கள் கவனிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 2-3 பிரெத்தை கூட நீங்கள் நார்மலான மூச்சை எடுத்து விட்டுட்டு நார்மல் பிரெத்தை கவனிக்கலாம்.
ம்.
அப்புறம் கை விரல் கண்ணை மூடிக்கிட்டே கை விரல் எப்படி இருக்குன்னு கவனிங்க. So at least first 2 minutes. உங்கள் உடம்புல பிரச்சனை இருந்தால் இங்கெல்லாம் இழுக்கிற மாதிரிலாம் இருக்கும்.
ஆஹா.
அப்புறம் விட்டுட்டு திரும்ப வைக்கலாம்.
வைக்கலாம்.
ஸோ பிள்ளைகளுக்கு நீங்கள் 5 மினிட்ஸ் மட்டும் மார்னிங் அண்ட் ஈவினிங் செய்ய சொல்லுங்கள்.
இதில் வந்து நல்ல
இது நல்ல ஒரு இது கிடைக்கும். அடுத்தது வந்து இங்கே பாருங்கள், நில்லுங்க.
ம்.
இப்போ சாமி கும்பிட்றோம் அப்படிதானே?
ம். ஆமாம் ஆமாம்.
இந்த விரலை அப்படியே அப்படி கொண்டு வாங்க.
ம்.
உள்ளங்கை ஒட்டக்கூடாது, ஆனால் அட் ஹார்ட் லெவலில் இருக்கணும்.
ஒட்டலை. ம்.
நெஞ்சிலையும் ஒட்டக்கூடாது.
ஓகே. ஆ.
நெஞ்சில் ஒட்டாமல் உள்ளங்கை ஒட்டாமல் உங்கள் 5 விரலும் இப்படி இருக்கா?
ம். ம். ஆமாம்.
ஆ, உள்ளங்கை இப்படி, அதுக்குன்னு இப்படியும் பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது.
ம்.
இங்கே ஒரு நார்மலாக உங்கள் கை இருக்குது.
ஓகே. ம்.
சரியா?
ம்.
இப்போ ஹார்ட்டில் இது நெஞ்சிலையும் ஒட்டலை, உள்ளங்கை ஒட்டலை.
ம். ஆமாம்.
இப்போ இதை நின்றுட்டு செய்யக்கூடாது, உட்காந்து தான் செய்யணும்.
ஓகே.
இப்போ கண்ணை மூடுங்க.
ம்.
இடுப்பும் கழுத்தும் தலை நேராக வைங்க.
ம்.
மூச்சு 3 மூச்சு நல்லா இழுத்து விடுங்க. இப்போ இழுத்து விட்டுட்டீங்க. அடுத்தது வந்து உங்கள் மூச்சு நார்மல் பிரெத்தை கவனிக்கிறீங்க. மூச்சு ப்ரீதிங் இன் ப்ரீதிங் அவுட் இல்லையா?
ம்.
அடுத்து உங்கள் கை விரல் எப்படி வச்சுருக்கீங்கன்னு கவனிக்கிறீங்க.
ம்.
ஓகே.
ஓகே.
ஸோ இதனுடைய டியூரேஷன் டைம் வந்து 5 minutes only.
ம். Okay.
Only 5 minutes.
கண்கள் மூடி இந்த சாமி கும்பிடுற கையை கொஞ்சம் விரிச்சு.
நேரம் எப்போன்னா எந்த முதிரை செஞ்சாலும் அதே மெத்தடு தான். கண்ணை மூடி அதான் வரேன், எவ்வளோ நேரம் செய்யணுங்கிறது 5 minutes morning, 5 minutes before going to bed.
இந்த முதிரைக்கு என்ன பேரு? Okay. ம். ம்.
சரியா?
ஓகே.
அடுத்து இந்த பேர் வந்து ஹக்கினி முதிரை.
அக்னி முத்திரை.
ஹக்கினி, அக்னி தான்ற ஹக்கினி முத்திரை.
ஹக்கினி. ஹக்னி முத்திரை.
சரிங்களா? ஸோ இது.